இந்த காணொளியில் ஜாதகத்துல களத்திரக்காரகர் சுக்கிரன் அஸ்தங்கம் அடைந்திருந்தால் திருமணம் நடைபெறாதா என்பதனை விரிவாக பார்க்கலாம். சுக்கிரன் களத்திரக்காரகர், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்துக் கொடுப்பவர் ஒரு ஜாதகத்துல. ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோகமான அம்சத்துடன் இருப்பது அவசியம். சூரியனுக்கு மிக அருகில் செல்லும் போது சுக்கிரனுக்கு அஸ்தங்கம் ஏற்படுகிறது. இந்த அஸ்தங்கம் மெளட்யம் அல்லது மூடம் என்று சொல்கின்ற நிலைகளை சுக்கிரன் அடைகிறார். சூரியனுக்கு மிக நெருங்கிய 8 டிகிரிக்குள்ள இருந்தார்னா அஸ்தங்கம், மெளட்யம், மூடம் என்ற மூன்று நிலைகளை அடைகிறார். சுக்கிரனுடைய காரகத்துவம் மனைவி, அழகு, கவர்ச்சி, நளினம், மென்மை, காதல், திருமண சுகங்கள், கலை நிகழ்ச்சி, அழகு சாதனங்கள் மற்றும் அதன் மூலமாக வருமானம், உல்லாச விடுதி, பாலின இன்பங்கள், புரோனிதம் அதாவது ஹார்மோன்ஸ் மற்றும் இனக்கவர்ச்சி, மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை, இவையெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா ஆடம்பர பொருட்கள், இயல் இசை நாடக கலைஞர்கள், சொகுசு மாளிகைகள், வெள்ளி வந்து சுக்கிரனுக்கு உரிய ஒரு உலோகம். அதான் சுக்கிரனுக்கு வந்து பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளீஸ்வரர். வெள்ளி, உயர் ரக மதபானங்கள், அன்னம், பிறப்புறுப்பு, சிறுநீரகம், கண்களிலே ஊனம், அதாவது கண்களிலே ஊனம் ஏற்பட்டிருந்தால் அவர் சுக்கிரன் ஜாதகத்திலே வலுவிழந்து இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. சினிமா துறை, கலைத்துறை, பளபளப்பான மேனி, தேவ பெண்கள், மகாலட்சுமி, துணி வியாபாரம், பைனான்ஸ், இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான் காரகர். நான் ஏற்கனவே சொன்ன கண்களிலே கோளாறு இருந்தார், அதாவது பாத்தீங்கன்னா அவர் வெள்ளீஸ்வரர் மயிலாப்பூர்ல இருக்காரு. மயிலாப்பூர்ல அந்த சிவனுக்கு பேரு வெள்ளீஸ்வரர். இங்க சுக்கிரன் வந்து கண் பார்வை போனதால் சிவனை நோக்கி தவம் இருந்து திரும்பி வெள்ளீஸ்வரன் அருளால் கண் பார்வை பெறுகிறார். ஆனால் இந்த சுக்கிரனை வழிபடும் போது கண் பார்வையெல்லாம் சரியில்லாமல் இருந்தால் கண் பார்வை நல்லா கண் பார்வை ஏற்படுகிறது. சுக்கிரன் ஜாதகத்திலே பலம் பெற்றால் சினிமா துறையில பிரபலமா, கலைத்துறையில பிரபலம் அடைகிறார்கள். உதாரணத்தை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி, விஜய், பத்மினி, நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ், இவங்களுக்கெல்லாம் இந்த பேர் புகழ் கலைத்துறையில கொடுத்ததுக்கு வந்து முக்கிய காரணம் அவங்க ஜாதகத்துல வலுவாக இருப்பதுதான். நீச்சமான கிரகங்கள் அஸ்தங்கம் அடைவது நல்ல நிலை அல்ல. அதாவது ஏற்கனவே சுக்கிரன் அல்லது ஒரு கிரகம் நீச்சமாகி அந்த கிரகம் சூரியன் நெருங்கிய பாகையில் இருந்தால் இந்த அஸ்தங்கம் அவர்களுக்கு நல்ல யோகமான பலன்களை கொடுக்காது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமான நிலையில் அஸ்தங்கம் பெற்று இருந்தால் சுக்கிரனுடைய காரகத்துவ விஷயங்களிலே ஜாதகருக்கு பெரிய அளவில் குறைபாடுகள் இருக்கும். ஏழாம் அதிபதி மற்றும் சுக்கிரன் அஸ்தங்கமாக திருமண சம்பந்த விஷயங்கள்ல இல்லற வாழ்வுல தடை தாமதங்களை சுக்கிரன் வந்து அஸ்தங்கமானால் கொடுப்பாரு, அல்லது ஏழாம் அதிபதி அஸ்தங்கமாயிருந்தால் ஜாதகத்துல ஏற்படுத்தி கொடுப்பாரு. அஸ்தங்கம் அடைந்த கிரகங்களின் பலனை சூரியனே எடுத்துக்கொள்வார். சூரியனின் நெருங்கிய பார்வையில் இருக்கிற கிரகம் அஸ்தங்கமாகவும் அப்ப அந்த அஸ்தங்க பலனை சூரியனை எடுத்துக்கொள்வார். ஆகையால் இந்த பலன்கள் அவ பலன்கள் நீங்குவதற்கு தினமும் ஆதித்ய ஹிருதயம் அல்லது சூரியன் காயத்ரி சொல்லி சூரிய பகவானை வழிபடுவது நன்மை தரக்கூடியதாக அமையும். சூரியன் சுக்கிரன் மட்டுமே இணைந்திருந்தால் மனவாழ்வு மகிழ்ச்சி கொடுப்பதில்லை, மனவாழ்வு சிறப்புவதில்லை, வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் ஏமாற்றங்கள் தருகிறது. காற்றாற்று வெள்ளத்திலே நீந்தி கரையேறுவது போல வாழ்க்கை இருக்கும். சின்ன விஷயத்திலும் இன்னல்கள் தரும். காரணம் சூரியன் நெருப்பு கிரகம், சுக்கிரன் நீர் கிரகம். நீரும் நெருப்பும் வெவ்வேறு தன்மை கொண்டதல்லவா? ஆகையால் இவர்கள் எதிர் துருவங்களாக இருப்பதால் இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்க்கை அந்த அளவுக்கு யோகத்தை தராது. லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சூரியன் சுக்கிரன், அதாவது அயன சயன போகஸ்தானமான 12ஆம் இடத்திலே சூரியன் இருந்தால் துறவி போல் வாழ்க்கை கொடுக்கும். சுக்கிரனுக்கு சூரியனுக்கு 8 டிகிரிக்குள் சுக்கிரன் அமையப்பட்டிருந்தால் அஸ்தங்கம் என்று கூறுகின்றோம். ஜாதகத்திலே சுக்கிரன் வக்கரம் அடைந்து காணப்பட்டால் சந்தேக மனப்பான்மை, இல்வாழ்வு அமையாது அல்லது சிறக்காது. உங்கள் மீது பாசம் இவர்கள் வக்கரம் அடைந்த சுக்கிரன் பெற்ற ஜாதகத்துல உங்கள் மீது பாசம் கொட்டுவர்களை உதாசீனப்படுத்துவீர்கள். அதனால உறவுகள் சிறக்காது. ஜாதகத்திலே ஏழாம் அதிபதி வக்கரம் அடைந்தாலும் இல்வாழ்வு அமைவதில்லை. ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து வக்கர அல்லது அஸ்தங்கம் அடைந்தாலோ வக்கரம் அடைந்தாலோ இல்வாழ்வை சிறப்பதில்லை. புதன் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்கள் மட்டுமே அஸ்தங்கம் அடையும் போது வக்கரம் அடைந்து காணப்படும். அதாவது இந்த ரெண்டு கிரகத்துக்கு தான் அஸ்தங்கம் வக்ரம் என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. மற்ற கிரகங்களுக்கு இந்த அஸ்தங்கம் வக்ரம் நிலை ஏற்படுவதில்லை. இந்த கொடுக்கப்பட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா திருமணமாகாத ஆண் ஜாதகரின் உங்கள் பார்வைக்கு ஆய்வு செய்யப்படுகிறது. இது இந்த ஜாதகருக்கு வயது 47 வயதாகிறது. இன்னும் திருமணம் நடைபெறவில்லை. இவர் ஜாதகம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் மேஷ லக்னத்திற்கு சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் கூட மீனத்துல போய் உச்சம் பெற்றால் கூட 12ஆம் இடத்திலே சூரியன் நோக்கி மிக நெருக்கமான பாகையிலே 1 டிகிரிக்குள்ள இருக்கிறதால பரிபூரணமாக அஸ்தங்கம் பெற்றுள்ளது. அதாவது பலமே இல்லை சுக்கிரனுக்கு. குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம், ஏழாம் இடம் களத்திரம். இரண்டாம் இடத்துல மாந்தி இருக்காரு. லக்னாதிபதி சாரம் பெற்று இரண்டாம் இடத்துல மாந்தி இருந்தா கூட இல்வாழ்க்கை சிறப்பதில்லை. ஏழாம் இடத்துல ராகு லக்னாதிபதி ஏழாம் இடத்துல ராகு அல்லது கேதுகள் இருந்தா கூட இல்வாழ்க்கை சிறப்பதில்லை. லக்னாதிபதி பாதகஸ்தானத்தில் இருக்கார். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெறணும், ஆட்சி உச்சம் நட்பு ஸ்தானத்தில் இருக்கணும். 6, 8, 12 மறையக்கூடாது. பாதகஸ்தானத்தில் இருந்தால் கெடுதல். அதாவது சரலக்னத்துக்கு வந்து லக்னாதிபதி செவ்வாய் அவர் போய் பாதகஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்காது. லக்னத்திலே புதன் கேது சேர்க்கை. இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துல புதன் கேது சேர்க்கை, அதற்கு சனியின் 10ஆம் பார்வை என்பதால் புதன் சனி கேது தொடர்பு துறவு வாழ்க்கையை கொடுக்கும். தாம்பத்திய சுகத்தை குறிக்கும் சுக்கிரன் பரிபூர்ண அஸ்தங்கம் 1 டிகிரிக்குள்ள இருக்கிறதால பெண் சுகம் கிடைப்பதில் சிரமம் மற்றும் நாட்டம் இன்மை. இவர் கல்யாணமே பண்ணிக்கொள்ள விருப்பம் இருக்காது. கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட லக்னாதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி பாகை முறை இணைவில் தொடர்பு என்பது பிறவியிலே தொடங்கிய தாம்பத்திய உறவிலே குறைபாடு இருக்கிறது. வீரியம் கலத்திர யோகம் குறிக்கும் 3, 7, 11ஆம் அதிபதிகள். இந்த 3, 7, 1, 11ஆம் அதிபதிகள் வீரியம் கலத்திரத்தை குறிப்பார்கள். இவர்கள் மூவருமே அலி கிரக நட்சத்திர சாரம் பெற்றிருப்பது வீரிய குறைபாட்டை காண்பிக்கிறது. மூன்றாம் அதிபதி வீரிய தைரிய ஸ்தானம், இதுல கேது சாரம் பெற்றிருக்கார் மூன்றாம் அதிபதி. ஏழாம் அதிபதி புதனுடைய ஸ்தானம், அலி கிரகமான புதனுடைய ஸ்தானம். 11ஆம் சனி சாரம், அதுவும் அலி கிரகம். இந்த மூன்று பேருமே அலி கிரக ஸ்தானத்தை பெற்றிருப்பதால் இல்லற வாழ்க்கை சிறக்கவில்லை, இல்லறத்திலே நாட்டம் இல்லை. புத்திரஸ்தானாதிபதி சூரியன் 12ல மறைவு பெற்றிருக்கிறாருங்க. அந்த இந்த புத்திர காரகன் குரு மாந்தியுடன் சேர்ந்து பாதகஸ்தானத்தில் அமர்ந்த செவ்வாயின் பார்வையில் பகை வீட்டில் வலு குறைந்த நிலையில இருக்கிறாரு. சதுர்கேந்திர சனி கர்ம யோக ஜாதகம். தற்சமயம் சுக்கிர திசை நடக்கிறது. சுக்கிரனுடைய திசை இருந்தால் வாழ்க்கையில வெற்றி, செல்வாக்கும் செல்வ எல்லாம் ஏற்படும். 12ஆம் இடத்து ஆனாலும் 12ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் நெருங்கிய பகையில் இருப்பதாலும் சுக்கிரன் அஸ்தங்கம் அடைந்து காணப்படுவதாலும் இவருக்கு இதுநாள் வரை திருமணமாகவில்லை, திருமணத்திலே நாட்டமில்லை, திருமணம் செய்தாலும் அந்த வாழ்வை சிறக்காது. ஆகையால் சுக்கிரன் அல்லது ஏழாம் அதிபதி ஜாதகத்திலே வலுப்பெற வேண்டும். அஸ்தங்கமோ அல்லது வக்கரமோ பெறக்கூடாது. இப்படிப்பட்ட ஜாதகர்கள் இல்வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஒன்று, திருமணமே ஆகாத நிலை, சன்னியாசியாக வாழக்கூடிய, பிரம்மச்சாரியாக வாழக்கூடிய நிலை, அல்லது திருமணம் ஏற்பட்டால் மனமுறிவு போன்ற விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.